ஆப்ரஹ்மஸ்தம்பபர்யந்தாக ஜெகதந்தர்வியவஸ்திதாக பிராணினః கர்மஜனித சம்சார வசவர்த்தினஹ. இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஜீவாத்மாக்கள் அனைவருமே பாபம் புண்ணியம் என்பவற்றுக்கு கட்டுப்பட்டுத்தான் வாழ்கிறார்கள். ஒரு சின்ன எறும்பு, புழு, புல் முதலாக கொண்டு சத்தியலோகத்தில் வாழக்கூடிய நான்முகக் கடவுளான பிரம்மா வரையில் அனைவருமே கர்மத்துக்கு வசப்பட்டவர்கள்தான். கர்மத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடியவர் ஸ்ரீமன் நாராயணன். அபகத பாப்மா என்று அவரை பற்றி உபனிஷத்துக்கள் சொல்லுகின்றன. முழுமுதற் கடவுளாக உலகத்தையெல்லாம் படைத்து காத்து அழிக்கக்கூடியவராக, இந்த உலகத்தில் அனைவரையும் விட உயர்ந்தவராக பகவான் இருக்கிறான் என்பது வேதங்களினுடைய கூற்று. அப்படி பகவானுக்கும் ஜீவாத்மாக்களுக்கும் வேறுபாடு இருக்கிறபடியால் நாம் யாரை தொழுதால் முக்தி பெற முடியும், யாரால் நமக்கு உண்மையாக உதவ முடியும் என்று பார்த்தால் அதுவும் ஸ்ரீமன் நாராயணன்தான். யாருக்கு எந்த லோகத்தில் என்ன விதமான துன்பம் ஏற்பட்டாலும் அவரிடத்தில் தானே சென்று முறையிடுகிறார்கள். நமக்கெல்லாம் ஒரு துன்பம் என்றால் பொதுவாக உலகத்தில் தெய்வங்களை நாடுகிறோம். இந்திரன், சந்திரன், பிரம்மா, சிவன், குபேரன் முதலான எத்தனையோ தெய்வங்களிடத்திலே வேண்டுகிறோம். அந்த தெய்வங்களுக்கே துன்பம் ஏற்பட்டால் யாரிடத்திலே செல்கிறார்கள்? எந்த கதையை தேடி பார்த்தாலும் ராவணனால் துன்பம் என்றால் பாற்கடலுக்கு போய் நாராயணனிடத்திலே பிரார்த்திக்கிறார்கள். கம்சன் முதலானவர்களால் துயரம் என்றால் மறுபடியும் நாராயணனிடத்திலே பிரார்த்திக்கிறார்கள். மகாபலி இந்திரனுடைய செல்வத்தை பறித்து கொண்டு போனால் அதே நாராயணனிடம்தான் பிரார்த்திக்கிறார்கள். அதனால் மற்ற அனைவருமே கர்மத்துக்கு வசப்பட்டவர்கள், உலகத்தில் இன்ப துன்பங்களை அனுபவிப்பவர்கள். பகவான் ஸ்ரீமன் நாராயணன் ஒருவர்தான் இது அனைத்துக்கும் அப்பாற்பட்டவர் என்கிற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு மிகவும் வசதியாக நமக்கு மிகவும் உபயோகப்படக்கூடிய ஒரு திருத்தலத்தைத்தான் நாம் தற்போது வந்து அடைந்துள்ளோம். 108 திருத்தலங்களுக்குள்ளே சோழ நாட்டில் 40 திவ்யதேசங்கள் இருக்கின்றன என்று பார்த்தோம். அதில் ஒவ்வொன்றாக ஸ்ரீரங்கம், அதை சுற்றி இருக்கக்கூடிய திவ்யதேசங்களை தரிசித்துக் கொண்டு வருகிறோம்.
அதில் தற்போது நாம் அடைந்துள்ளது ஏழாவது திவ்யதேசம். இந்த ஊருக்கு திருக்கண்டியூர் என்று பெயர் வழங்கப்படுகிறது. இது எங்கு உள்ளது என்று பார்த்தோம் என்றால், நாம் தஞ்சை நகரத்திலிருந்து திருவையாறை நோக்கி, அதாவது வடக்கு நோக்கி, தஞ்சை நகரம் என்பது காவிரிக்கு தெற்கே உள்ளது, அதிலிருந்து காவிரியை நோக்கி திருவையாறு தேச கிராமத்தை நோக்கி சென்றோம் என்றால் அந்த வழியில் தான் இந்த திவ்யதேசம் திருக்கண்டியூர் என்கிற அழகான திருத்தலம் இருக்கிறது. இந்த பெயரை பார்த்தாலே இந்த ஊரில் என்ன கதை நடந்திருக்கும், ஸ்தலத்தினுடைய புராணம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். கண்டியூர் என்று கேள்விப்படுகிறோம். ரெண்டு விதமான அர்த்தங்கள் உண்டு. கண்டன ஊர், கண்டன ஊர் என்பது சேர்ந்து மருவி மருவி கண்டியூர் என்று ஆகியிருக்கலாம். கண்டனம்னு சொன்னால் அழிப்பது, ஓட்டுவது என்று பொருள். அல்லது கண்டி, கண்டின்னு சொன்னால் கழுத்தை உடையவர், அதாவது விஷத்தோடு கூடின கழுத்தை உடையவர் கண்டீஸ்வரர் என்று சிவபெருமானுக்கு திருநாமம் உண்டு. அவரோடு தொடர்பு பட்ட ஒரு சரித்திரம் இந்த இடத்தில் நடந்தபடியால் கண்டியினுடைய ஊர் கண்டியூர் என்றும் பெயர் ஏற்பட்டிருக்கலாம். அப்ப ஏதோ ஒன்று அழிக்கப்பட்டிருக்கிறது, சிவபெருமானுக்கும் இந்த திருத்தலத்துக்கும் ஏதோ தொடர்பு இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுகிறோம். நீங்களே இதற்குள் கண்டுபிடித்திருப்பீர்கள் என்ன கதை என்று. இந்த கதையை உத்தமர் கோவிலிலேயே நாம் பார்க்க தொடங்கினோம். சிவபெருமான் 5 தலைகளை உடையவர். அதே போல அவருடைய தகப்பனாரான பிரம்மா அவரும் 5 தலைகளோடு தான் முதலிலே இருந்தார். அப்ப சிவனுக்கு ஒரு நாள் கோபம் ஏற்பட்டது. எனக்கு நிகராக எல்லாரும் பிரம்மாவை தொழுகிறார்கள், வணங்குகிறார்கள், ஏன்னா அவருக்கும் 5 தலைகள் எனக்கும் 5 தலைகள் நினைக்கிறார்கள், அது கூடாது, நான் தான் உயர்ந்தவனாக இருக்க வேண்டும் என்று எண்ணி தன்னுடைய கையாலே தன்னுடைய தகப்பனார் பிரம்மாவனுடைய ஒரு தலையை வெட்டி விடுகிறார். வெட்டின உடனே அது ஒரு பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்லுவார்களோ இல்லையோ, பிரம்மா மிக உயர்ந்தவர், அவரை கொன்றபடியால், அவருடைய ஒரு தலையை கொய்தபடியாலே அந்த தலை கபாலமானது சிவபெருமானுடைய கையிலேயே ஒட்டி கொண்டது. அது ஒரு சாபமாக அவரை விடாமல் பின்தொடர்ந்து வந்தது. இவருக்கு என்ன செய்வதுன்னு தெரியவில்லை. அந்த கபாலத்தில் யாராவது அன்னமிட வேண்டும், பிக்ஷையிட வேண்டும், அதுல அந்த கபாலம் நிறைய வேண்டும், நிறைந்து பகவானுடைய அனுகிரகத்தால அந்த சாபத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும். எத்தனையோ இடங்களுக்கு போய் தேடி பார்த்தார், எங்கேயுமே அவருக்கு சாப விமோசனம் கிடைக்கவில்லை. கடைசியில இங்கு வருகிறார். இந்த திருத்தலம் திருக்கண்டியூரில் தான் அவருக்கு சாப விமோசனம் ஏற்பட்டது. இதற்கு முன்னாலேயே உத்தமர் கோயில்ல கதையை பார்த்தோம். தாயாருக்கு பூரணவல்லி தாயார் என்று அங்கு திருநாமம். சிவபெருமான் கையில் அந்த மண்டை ஓட்டோடு அந்த உத்தமர் கோயிலுக்கு வர திருக்கரம்பனூரில் இருக்கிற தாயாரிடத்துல பெருமாள் ஆணையிடுகிறார், நீ அவருக்கு பிக்ஷையிடு என்று. தாயார் பூர்ணவல்லி, தன்னிடத்துல செல்வம் அன்னம் அனைத்துமே நிறைந்தவள். அப்ப அவள் பிக்ஷையிட்ட உடனே அந்த கையிலிருந்த கபாலம் மண்டை ஓடு நிரம்பி விட்டது. அதுல சிவனுக்கு பெரிய திருப்தி. ஆனா அதோடு சாபம் விலகவில்லை. அந்த உத்தமர் கோயிலிருந்து புறப்பட்டு காவிரி கரையோரமாக வந்து இதோ இந்த திருத்தலம் திருக்கண்டியூரை வந்து அடைகிறார். இந்த இடத்திலே கபால மோக்ஷ புஷ்கரணி என்று அழகான கபால தீர்த்தம்னு சொல்லுவார்கள், கபால விமோச்சன தீர்த்தம்னு சொல்லுவார்கள். அந்த புஷ்கரணியில் நீராடி இந்த திருத்தலத்திலே பகவானிடத்திலே பிரார்த்தித்திருக்கிறார். அப்போது பகவான் தன்னுடைய திருமார்பில வியர்வை இருக்குமோ இல்லையோ, அந்த வியர்வையை எடுத்து அவருடைய அந்த கபாலத்துல தெளித்தாராம். அது பட்ட உடனே அந்த கபாலம் சுக்குநூறாக உடைந்து போயிற்று என்று கதை சொல்லப்படுகிறது. அப்ப ஸ்தல புராணத்தின்படி சிவபெருமானுக்கு சாபம் நீங்கிய இடம் இதுதானே. அப்ப பெருமாளுக்கு என்ன பெயர் இருக்கணும்? ஹர சாப விமோச்சன பெருமாள். இதுதான் இந்த ஊரில் பெருமானுக்கு திருநாமமே. ஹரன், அரண், அரண் என்று சிவபெருமான் அழைக்கப்படுகிறார். ஹரனுக்கு சாபம் ஏற்பட்டது, பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது, அதிலிருந்து விமோசனம், விடுதலை அளித்த பெருமானானபடியாலே ஹரசாப விமோசன பெருமாள் என்று இந்த பெருமாளுக்கு திருநாமம். சிவபெருமானை இதை பார்வதியின் இடத்துல ஒரு இடத்துல சொல்லுகிறார். மயா நாராயண ஸ்ரீமான் தத்ர நாராயண ஸ்ரீமான் மயா பிக்ஷாம் பிரயாச்சிதா. நான் போய் வேறு எங்கேயுமே எனக்கு சாப விமோசனம் கிடைக்கவில்லை, திருக்கண்டியூருக்கு போய் பகவானிடத்துல பிரார்த்தித்த பிறகுதான் அவருடைய அனுகிரகத்தாலே இந்த சாபத்திலிருந்து விடுதலை அடைந்தேன் என்று கூறிக்கொள்ளுகிறார். நமக்கு இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வரும். இவர் தவறு செய்தது பிரம்மாவிடத்தில் தானே. பிரம்மாவனுடைய தலையை கொய்ததால் ஒரு பாபம் ஏற்பட்டால் அதை பகவானை வணங்கினால் எப்படி போக்கிக் கொள்ள முடியும்? பாபம் என்றால் என்ன? நம்ம தலையில ஏதானும் ஒண்ணு உட்கார்ந்து இருக்கா, அது எப்படி போக்கப்படுகிறது? சாபத்திலிருந்து விமோச்சனம், பாபம் போக்கப்படுகிறதுன்னா என்ன அர்த்தம்னால், எதுவும் நம்ம தலையில எல்லாம் பாபம் புண்ணியம் என்று எதுவும் அமர்ந்து கொண்டு இல்லை. புண்ணியம் என்றால் என்ன, பாபம் என்றால் என்னன்னு நாம ஆராய்ந்து புரிந்து கொண்டோம் என்றால் அப்ப இது எளிமையாக நாமும் புரிந்து கொண்டு விடலாம். வேற ஒண்ணுமே கிடையாது. வேதங்கள் எல்லாம் யார் கொடுத்தவை? பகவான் நாராயணன் தானே வேதங்களை எல்லாம் கொடுக்கிறார். பிரம்மாவுக்கு முதன் முதலில் வேதங்களை அபியாசம் செய்து வைத்து ஓதுவித்தவரே நாராயணன் தான். அப்ப பகவானுடைய எண்ணங்கள் தான் வேதங்கள். வேதம் நான் இன்னதை செய்ய வேண்டும்னு எனக்கு கட்டளை இடுகிறது, இதையெல்லாம் செய்யாதே என்று எனக்கு சொல்லுகிறது. அப்ப என்ன புரிஞ்சுக்கணும்? பகவானுக்கு நான் இந்தந்த செயல்களை செய்தால் அவருக்கு ஆனந்தம் ஏற்படும், பிரியமாக இருக்கும். நான் இந்தந்த செயல்களை செய்தால் அவருக்கு அது பிடிக்காது என்று நாம புரிந்து கொள்ள வேண்டும்.
வேதம் என்பது ஒரு நூல், அந்த நூலே கட்டளையிடுகிறதுன்னு சொன்னால் நமக்கு அதுல ஒரு ஆர்வமே ஏற்படாது. அது எழுதி வச்சிருக்கா சுவாமி, அதெல்லாம் யார் பின்பற்றுவதுன்னு விட்டுடுவோம். அப்படி நினைக்க கூடாது. என்னை படைத்தவர், எனக்கு தந்தை, எனக்கு இத்தனை உதவிகளை செய்த நாராயணன் தனக்கு என்ன பிடிக்குமோ அதை வேதத்தில் எழுதி வச்சிருக்கார். நான் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு அவருக்கு எண்ணமோ அதை எழுதி வைத்திருக்கிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிஞ்சுட்டோம்னால் பகவான் சொன்னபடி நடந்தால் புண்ணியம் ஏற்படுகிறதுன்னு சொல்றோமே, அப்ப அந்த புண்ணியம் என்ன? பகவானுடைய மனதுல நம்மை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம், ஒரு ஆனந்தம் ஏற்படும் அல்லவா, அதுக்குத்தான் புண்ணியம்னு பெயர். நாம தவறாக நடந்து திருடுகிறோம், பொய் சொல்லுகிறோம், கொலை செய்கிறோம், இதெல்லாம் பண்ணோம்னால் அப்ப பகவான் சொன்ன கட்டளைக்கு மீறி நடக்கிறோம். அப்ப நம்ம இடத்துல ஒரு சின்ன கோபம், ஒரு வருத்தம், ஒரு நிகிரகம் ஏற்படும் அல்லவா, அதற்குத்தான் பாபம் என்று பெயர். எத்வத் பிரியம் ததிக புண்ணியம் அபுண்ணியம் அந்யது என்று தெரிவிப்பார்கள். பகவானுக்கு பிரியமானதுக்கு புண்ணியம்னு பெயர். பகவானுக்கு பிடிக்காதது அவர் கோபமடைய செய்வ செயலுக்கு பாபச் செயல் என்று பெயர். அப்ப பிரம்மாவிடத்துல தலையை கொய்தது பாவச் செயல்னு சொன்னால் இதனால் பகவான் துன்பப்பட்டார்னு அர்த்தம். அப்ப அவரிடத்துல வந்து மன்னிப்பு கேட்டு அவர் தீர்த்தத்திலே நீராடி பிரார்த்தித்த உடனே தன் மனதில் இருந்த சீற்றத்தை பகவான் போக்கிக் கொண்டார். அப்ப ஹரனுடைய சாபம் போக்கப்பட்டது என்று பொருள். அப்ப எந்த பாபமோ புண்ணியமோ நாம யாரிடத்துல செய்கிறோமோ அவர்களிடத்திலும் மன்னிப்பு கேட்க வேண்டும். எல்லாத்துக்கும் தலைவர் நாராயணன், நீ சொன்னதை மீறி நடந்து விட்டேன், என்னை மன்னித்து விடுன்னு பகவானிடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். அப்படி ஹரசாப விமோசன பெருமாளாக இந்த இடத்திலே பெருமான் காட்சி அளிக்கிறார். நின்ற திருக்கோலத்திலே நான்கு புஜங்களோடு ரெண்டு பக்கம் ரெண்டு தாயார்கள் நிற்க கிழக்கு நோக்கி பகவான் நின்று கொண்டிருக்கிறார். ஒரு பெயர் ஹரசாப விமோசன பெருமாள் என்று, மற்றொன்று பலிநாத பெருமாள் என்று இவருக்கு ஒரு திருநாமம் உண்டு. பலி என்றால் மகாபலி, அதாவது பிரகலாதனுடைய பேரந்தானே மகாபலி, இந்திரனுடைய செல்வத்தை எல்லாம் பறித்து கொண்டானே, அவனும் இந்த திருத்தலத்தில் பகவானை வணங்கி தொழுதபடியாலே அவனுடைய பெயர் பலிக்கு நாதன், மகாபலிக்கு தலைவன் பலிநாதன் என்றும் பெருமானுக்கு பெயர் காணப்படுகிறது. இன்னொரு அழகான பெயர் கமலநாதன் பெருமானுக்கு ஒரு திருநாமம். கமலம்னா தாமரை, கமலம் போலவே இருக்கிற நாதன், நாதன்னா தலைவர், கமலங்களுக்கு தலைவர், தாமரைகளுக்கு தலைவர்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? தாமரை போல இருக்கக்கூடிய தலைவர்னு அர்த்தம் செய்து கொள்ளலாம். ஏன்னா பகவானை சேவித்தாலே அப்படியே ஒரு தாமரை குளம், தாமரை குளம் நடந்து வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணி பாருங்களேன். தாமரை குளம் முழுக்க பச்சையா இருக்கும், தாமரை இலைகள் எல்லாம் எல்லா இடத்தும் நிறைந்திருக்கும், அங்கங்க தாமரை புஷ்பங்கள் சிவப்பு சிவப்பா பொழுத்து இருக்குமோ இல்லையோ. செக்கமல தளர் போலும் கண்கைகால் செங்கனிவாய் அக்கமல தெலை போலும் திருமேனி அடிகளுக்கே என்று ஆழ்வாருடைய பாசுரம். தாமரை இலைகள் பச்சையா இருக்கிறத போல பகவானுடைய திருமேனி கரும் பச்சையா இருக்குமா.
அந்த தாமரை குளத்துல தாமரைகள் செவப்பா இருக்கிறது போல இங்க ரெண்டு தாமரை போல ரெண்டு கண்கள், வாய் ஒரு தாமரை, கைகளெல்லாம் செவந்திருக்கு, திருவடிகள் சிவந்துள்ளன, வாய் அப்படியே செவப்பா தாமரை போல இருக்கு. அப்ப பகவானே தாமரநேள் வாசத்தடம் போல் வருவானே. ஒரு தாமரை குளம் எழுந்து நடந்து வந்தா எப்படி இருக்குமோ அதை போல பகவான் இருப்பாராம். அதனால கமலநாத பெருமாள் என்றும் திருநாமம் உண்டு. அவர் மூலவர் பெருமாள். அதுக்கு முன்னாடி உற்சவரை சேவித்தோம்னா அதே திருநாமம் ஹரசாப விமோச்சன பெருமாள், கமலநாத பெருமாள் திருநாமம். அபயஹஸ்தத்தோடு கதாஹஸ்தத்தோடு சங்க சக்கரங்களை ஏந்தி கொண்டு தேவை சாதிக்கிறார். அதுல ஒரு அழகு என்னன்னால் அந்த அபயஹஸ்தம், கையில் அஞ்சேல் பயப்படாதேன்னு நமக்கெல்லாம் சொல்லுகிறாரோ இல்லையோ, அந்த கையை பார்த்தோம்னா ஒவ்வொரு விதேசத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில இடத்துல இப்படி இடுப்புக்கு பக்கத்துல பிடிச்சிட்டு இருப்பார், சில இடத்துல வயத்துக்கு பக்கத்துல பிடிச்சிட்டு இருப்பார். இந்த ஊர்ல சேவிச்சோம்னால் கையை இப்படி உயர்த்தி மார்புக்கு அருகிலே பகவான் அபயஹஸ்தத்தை வச்சுட்டு இருப்பார். யாரோ நம்ம போய் பகவான் காலில் விழுகிறோம், இல்ல ரொம்ப துன்பத்துல இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே நம்மளை ஆஸ்வாசப்படுத்தணும்னா ஒருத்தர் என்ன சொல்லுவார், நான் இருக்கேன் பயப்படாத, இரு இருன்னு நமக்கு ஒருத்தர் ஆறுதல் சொல்லுவாரோ இல்லையோ, அதை போல இப்படி வெறும ஒரு ஜாடையாட்ட வச்சுட்டு இருக்காமல் இப்படின்னா ஒரு கையை உயர்த்தி அபயம்னு சொன்னா கண்டிப்பா நமக்கு அவரை சேவித்தோம்னால் அதுக்கு மேல இந்த சம்சாரத்துல என்ன தொல்லை, வீட்டுல தொல்லையா, வேலையில தொல்லையா, கடன் தொல்லையா, வியாதி தொல்லையா, எதுவுமே பயத்தை அளிக்காது. அவ்வளவு அழகாக வாயால அபயம் மாசுஜகா என்று சொல்லிக்கொண்டு கையை உயர்த்தி அபயஹஸ்தத்தோடு பெருமான் சேவை சாதிக்கிறார். கமலநாதன் என்று அந்த பெருமானுக்கு திருநாமம். அவருக்கு ரெண்டு பக்கங்களிலே ஸ்ரீதேவி தாயார், பூதேவி தாயார் இருவரும் காட்சி அளிக்கிறார்கள். இதுதான் மூலவர் உற்சவர் பெருமான் இருக்கிற இடம். ஹரசாப விமோசன பெருமாள் சிவனுக்காக தோன்றினவர். இந்த இடத்திலும் அந்த கதை நிறைவேறியது. உத்தமர் கோவில்லையும் பார்த்தோம். அங்கிருந்து இந்த இடத்துக்கு வந்து சிவபெருமான் தன்னுடைய சாபத்திலிருந்து விடுபட்டார். அந்த நன்றியோடு பெருமாள் தனக்கு பண்ண உதவிக்கு ஒரு அத்தாட்சியாக இந்த இடத்தில் சிவபெருமானும் ஒரு கோயில் கொண்டு காட்சி அளிக்கிறார். பிரம்மாவுக்கும் இந்த இடத்துல ஒரு கோயில் இருக்கிறது. உத்தமர் கோயில்ல ஒரு கோயிலுக்குள்ள மூணு சன்னதிகளும் இருக்குன்னு சொன்னோமே, அதை போல இந்த இடத்திலும் தனித்தனி சன்னதியாக மூன்று பேரையும் இந்த திருத்தலத்திலே நாமும் சேவித்துக் கொள்ளலாம். இது பெருமாள் வந்த கதை. அவர் என்ன செய்தார்னு பார்த்தோம். இனி இந்த திருத்தலத்தின் சிறப்புகள் என்ன, எந்த ஆழ்வார் பாடினார் என்பதை அடுத்த பகுதியிலே பார்க்கலாம்.